வாக்கு அதிகார மீட்பு மாநாடு மக்களே உஷாராக இருங்க, தமிழ்நாட்டிலும் அது நடக்கலாம். அலர்ட் செய்த ப. சிதம்பரம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வாக்கு திருட்டை தடுப்போம் ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் மாநில மாநாடு நடைபெற்றது. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமை வகித்தார். நெல்லை மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் முன்னிலை வகித்தார். இதில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் மற்றும் முன்னாள் ஒன்றிய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம், காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகளான பீட்டர் அல்போன்ஸ், தனுஷ்கோடி ஆதித்தன், திருநாவுக்கரசு, எம்பி விஜய் வசந்த் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஏராளமான நிர்வாகிகள், பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர். அப்போது உரையாற்றிய ப. சிதம்பரம், பத்து நிமிடங்கள் தான் பேசப்போகிறேன், சுருக்கமாக செய்திகளை பேசப்போகிறேன். வாக்கு திருட்டு என்றால் என்ன? வழக்கை திருட முடியுமா? போலீஸ் வாக்கு சீட்டை போட முடியும் என்பது நமக்கு தெரியும். பலரை வாக்கு போடாமல் தடுப்பது, குறிப்பாக தலித் சமுதாயத்தினரை பல மாநிலங்களில் சிறுபான்மை சமுதாயத்தினரை வாக்கு போடாமல் தடுப்பது என்பது நமக்கு தெரியும். வாக்கு திருட்டு என்பது நமக்கு அறிமுகம் இல்லாதது. இதை போன்று ஒரு தில்லுமுள்ளு நடைபெறுகிறது என்பதை தற்பொழுது நமக்கு தெரிந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர், பாஜக வேட்பாளர்கள் இருந்தார்கள். இதிலே மூன்று தொகுதிகளில் பாஜக வேட்பாளர் முன்னிலையில் இருந்தனர். மன்சூர் கான் நமது வேட்பாளர் முன்னிலையில் இருந்தார். எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் முன்னிலையில் இருந்தார். ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் இருபதாயிரம் வாக்குகள் முன்னிலையில் ஒருவர் எப்படி இருக்க முடியும்? அத்தனையும் ராகுல் காந்தி வெளியே கொண்டு வந்தார். அதை இருட்டிக்கும் நிலை உள்ளது. எக்ஸ் ஒய் என பலருக்கு பெயர் உள்ளது. பலருக்கு வீட்டு எண் பூஜ்ஜியம் என இருந்துள்ளது. இதையெல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் அமல்படுத்திய பிறகும் விசாரணை இல்லாமல் இருக்கின்றது. போலியான வாக்காளர்களை சேர்ப்பது, உண்மையான வாக்காளர்களை நீக்குவது, ஒரு முகவரியில் நூத்தி முப்பது பேர் என வாக்காளர்களை சேர்ப்பது, இப்படிதான் தேர்தல் நடக்கிறது. இன்றைக்கும் பல அதிர்ச்சியான செய்திகள் வந்திருக்கிறது. பீகாரில் ஒரு தொகுதியில் ஐம்பத்தி எட்டு பேர் இறந்ததாக அவர்கள் பெயரை நீக்கியுள்ளார்கள். ஐம்பத்தி எட்டு பேரில் ஐம்பது பேர் இளைஞர்கள். இயற்கையில் மூத்தவர்கள் இறப்பவர்கள், இளையவர்கள் வாழ்பவர்கள். இது எப்படி நடக்கும்? இது இயற்கைக்கு நேர் விரோதமானது.
அங்கன்வாடி கேந்திரா வாக்குச்சாவடியில் அறுநூத்தி இருபத்தி ஏழு பேரை நீக்கியுள்ளார்கள். அவர்கள் அனைவருமே குடிபெயர்ந்து விட்டார்களாம். வாக்கு திருட்டு பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிராவிலும் நடந்திருக்கின்றது என்று ராகுல் காந்தி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களும் வெளியிடப் போகிறார். தமிழ்நாட்டிலும் வாக்கு திருட்டு நடக்கலாம். அதற்கான பாஜக சதிவலை பின்னணி கொண்டிருக்கின்றது. ஆமை புகுந்து விடும், அமீனா புகுந்து இடமும் உருப்படாது என்று பழமொழி இருக்கின்றது. பாரதிய ஜனதா புகுந்து நாடு உருப்படுதா? அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் தமிழகத்தில் வாக்கு திருட்டு நடைபெறும் சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது என்று அவர் கூறினார். நெல்லை பாளையங்கோட்டை பகுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக்கு திருட்டை தடுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சியினர், கூட்டணி கட்சி சார்ந்த பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வேப்பனஹள்ளி, ஊத்தங்கரை, தளி, ஓசூர், பர்கூர், அஞ்செட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் ஐந்து தனியார் பேருந்துகளில் சென்று சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் ஓசூர் பகுதியை சேர்ந்த மாநில துணைத் தலைவர் சிறுபான்மை பிரிவு சாதிக்கான், எம் சி ரகு, ஆஹா கிருஷ்ணமூர்த்தி, ரஹமத்துல்லா, நீலகண்டன், ஜேசு, துரைராஜ், அக்பர், பிரவீன், சசி, ஆறுமுகம், ஷாதிக் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் அவர்களின் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதியில் இருந்து சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.